ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒன்று வளர்பிறை சனிக்கிழமை, வளர்பிறை பிரதோஷம், புரட்டாசி சனிக்கிழமை. அதுவும் இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து நமக்கு கிடச்சிருக்கு. சனி பிரதோஷமாக நமக்கு கிடச்சிருக்கு, சரிங்களா? ஸோ வளர்பிறையில் வர சனி பிரதோஷம் அப்படிங்கிறது அது புரட்டாசி மாதத்தில் வருதுங்கிறது ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு டேங்க. அதாவது சிவனோட டிவோட்டிஸ் நிறைய பேர் இருப்பீங்க. sivan பக்தர்கள் ஒரு ஒரு பிரதோஷம் ஃபாலோ பண்ணுறவங்களும் இருப்பீங்க. அப்படி பண்ணுறதாக இருக்கீங்க, இல்லை நிறைய விஷயங்களுக்கு நான் சிவனை கும்பிட்டே இருக்கேன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோவில் நான் சொல்கிற விஷயத்த அவசியம் செஞ்சு பாருங்கள். வெறும் ஒரு இருபது நிமிஷம் மட்டும்தாங்க. வெறும் இருபதே நிமிஷம் ஜஸ்ட் அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு சொன்னாலே போதும். நீங்கள் எந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாலுமே, எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து சொன்னாலுமே அதற்குண்டான ஒரு விடைங்கிறது கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு விஷயந்தான். ஸோ என்ன அந்த விஷயம் அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர், இதெல்லாம் தொடர்ந்து இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே வந்து சப்போஸ் நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசு, எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியல, இதை பற்றி நானும் தெரிஞ்சுக்கணும், இல்லை நானும் பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் போதும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பேர் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க. ப்ளஸ் வந்து உங்கள் கோத்திரம் தெரிஞ்சதுன்னா அதையும் போட்டு அனுப்புங்க. ஏன்னா பஞ்சமியில் நடந்துட்டுருக்க இந்த மேஜிக் வராகமூர்த்தி சித்திரைய அருளாலையும் வராகி அன்னையோட அருளாலையும் தொடர்ந்து பஞ்சமியில் அந்த ஃபைவ் இயர்ஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு காரணம்னா பஞ்சமியில் தொடர்ந்து நடந்துட்டுருக்க அந்த அதிசயமான விஷயங்கள் தான். ஏன்னா தொடர்ந்து அந்த பஞ்சமியில் அந்த மிராக்கிள் நடக்க போயுமே தான் தொடர்ந்து அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ரெகுலராக ஃபைவ் இயர்ஸாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கும் அந்த மேஜிக் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். தேவைப்படும் பட்சத்தில் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட மிராக்கிள் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம விஷயத்துக்குள்ளே போயிடலாம்.
வாராகி அம்மாவுக்கு நன்றி. ராஜி அம்மா உங்களுக்கு நன்றி. என்னுடைய மகளின் திருமணம் நல்ல சிறப்பாக இலங்கையில் செய்து முடிச்சு எந்தவித தடங்கலும் இல்லாமல் அவக்கு சுகம் இல்லாமல் வர வேண்டிய டேட் இருந்தும் அஞ்சு நாளைக்கு முதல் வர வச்சு கடவுள் என்னை காப்பாற்றி எல்லாம் நல்லபடி செய்து நல்லபடி என்னை காப்பாற்றி எங்கள் குடும்பம் எல்லோரையும் அந்த உறவினர் எல்லாரையும் நல்லபடி இங்கு கொண்டு வந்து சேர்த்தாக்கி நிறைய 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 நன்றிகள் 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 அம்மா, உங்களுக்கு நன்றி.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க என்னென்னா அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுட்டாங்க, டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கல்யாண பொண்ணுக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சுங்க. கல்யாணமே நடக்குமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அந்த பொண்ணு கூட முடியாமல் போயிடுச்சு. ஸோ அந்த சுச்சுவேஷனில் தான் அவங்க நவமூலிகை பெயர்கள் கொடுத்துருந்தாங்க.
பட் நம்ம வராகி அன்னைக்கு இதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு விஷயம் தானே. ஒரே பஞ்சமியில் அது எல்லாமே டக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்துருவாங்க. சேம் அதே தான் அவங்களுக்கும் நடந்துச்சு. நல்லபடியாக கல்யாணம் எல்லாம் சிறப்பாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஸ்ரீலங்கா அந்த சிஸ்டர். ஸோ வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். ஸோ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா, சனி பிரதோஷம். புரட்டாசியில் வந்திருக்கிற வளர்பிறை சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் நார்மலாக வர பிரதோஷத்தை விட எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது நம்மளை வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். புதுசாக சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும். ஸோ சிவனோட அருளை வாங்குறதுக்கு நம்ம எந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணணுங்கிறது மேக்ஸிமம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் சில மந்திரங்கள் பிரதோஷ டைமில் நம்ம சொல்லும் போது அது ஒரு மந்திரம் மந்திரம் போட்ட மாதிரியே வேலை செய்யும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ரிசல்ட்டையும் காமிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சொல்ல போகிற அந்த ப்ரொசீஜர் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது, கண்டிப்பாக குளிச்சிருக்கணும். சரிங்களா? இதெல்லாம் முக்கியமான சில விஷயங்கள். அதெல்லாம் ஃபாலோ பண்ணி நான் சொல்கிற விஷயத்த கரெக்டாக பண்ணுங்கள். இந்த வழிபாடு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கோவிலுக்கு போய் உட்காந்து செய்யுங்க. ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்ல ஆரம்பித்து இன்றைக்கி ராத்திரி பன்னெண்டு மணி வரை டைம் இருக்குது. உங்களால் sivan சன்னதிக்கு போக முடியும், கோவிலுக்கு போக முடியும்னா அங்கே போய் உட்காந்து நீங்கள் இதை சொல்கிறதுங்கிறது ஒரு தனி சிறப்பு. முடியாதவங்க, என்னால் கோவிலுக்கெல்லாம் போகிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கி ஃபோர் ஓ கிளாக் டு ராத்திரி பன்னெண்டு மணி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. வீட்டிலையே சிவனோட படமோ விக்கிரகமோ ஏதாவது இருக்குன்னா, அல்லது சிவனை மனசார நினச்சிட்டாச்சு இந்த விஷயத்த செய்யுங்க. வெறும் இருபது நிமிஷம் மட்டும் நீங்கள் இதை சொன்னால் போதும். சரிங்களா? உங்களால் முடிஞ்ச ஒரு பிரசாதம், சிவனுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அந்த மாதிரி பிரசாதத்தை செஞ்சு வச்சுட்டு, வில்வ இலைகள் கிடச்சதுன்னா கடையிலேருந்து வாங்கி வச்சுக்கோங்க. வில்வ இலைகள் கிடச்சுன்னா அந்த வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து இந்த மந்திரத்தை சொல்கிறது அப்படிங்கிறது பயங்கர பவர் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம எப்படி ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒரு விசேஷமான பொருளை வச்சு கேட்கும் போது கண்டிப்பாக சில விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வராகி அன்னையா அவங்களுக்கு வந்துட்டு செவ்வாழை வைக்கலாம், சக்கரவள்ளி கிழங்குலாம் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு. முருகனா பலப்பிரியர், ஸோ அபிஷேக பிரியர் அப்படிங்கும் போது அவருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி சில பொருட்கள் நம்ம வைக்கிறோம். ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு பொருள் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சிவனாலே வில்வம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த வில்வ இலைகளை வச்சு அர்ச்சனை பண்ணி இந்த விஷயத்தை நம்ம செய்யும் போது ரொம்ப பவர்ஃபுல்லாக நடக்கும். அது எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் கேட்கறது நடக்கும். ஸோ இப்போ பிக்சரில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறத சொல்லிவிட்டு அந்த ப்ரொசீஜர் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓம் ஹ்ரீம் பிராம் ஸ்ரீம் சிவநாராயணாய நமக. இதுதாங்க அந்த மந்திரம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்னென்னா, இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மனசார sivan, பார்வதி, நந்திகேஸ்வரர் இவங்க மூணு பேரையும் மனசில் நினச்சிக்கணும். இவங்க மூணு பேர்த்துக்கிட்டையும் ஒரு வரமாட்ட நான் கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மனசார வந்து வேண்டிக்கணும். சரிங்களா? அதே போல் இன்னொரு மூணு பேர் இருக்காங்க. அது யாருன்னா மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, கருடாழ்வார்.
இவங்க மூணு பேர்த்தையும் மனசார நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். மொத்தம் இந்த ஆறு பேரைக்கும் நல்லா மனசார நினச்சிக்கோங்க. அவங்கக்கிட்ட நல்லா பிரார்த்தனை வச்சுட்டு இந்த மந்திரத்தை இருபது நிமிஷம் சொல்லணும். சரிங்களா? நான் சொன்ன டைமிங் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஈவினிங் ஃபோர் டு ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அந்த டைமிங் முடியறக்குள்ளே நான் சொன்ன விஷயத்த செய்யணும். இருபது நிமிஷம் செய்யணும். இருபது நிமிஷமும் நீங்கள் வில்வ இலை கிடச்சதுன்னா அந்த வில்வ இலைகளை ஒரு அர்ச்சனை மாதிரி பயன்படுத்தி இந்த மந்திரத்தை சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வில்வ இலைகளை அதுக்கப்புறம் ஒரு மாலையாக கட்டி, அதாவது இருபது நிமிஷம் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா ஒரு மாலையாக கட்டி சிவனுக்கே வந்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒன்று ரெண்டு இலைகளை எடுத்து உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதாவது முக்கியமான விஷயமா வெளியே போகிறீங்க, ஏதாவது காரிய சித்தி ஆகணும் அப்படிங்கும் போது அந்த வில்வ இலைகள் உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்த செய்யும். சிவனுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணும்போது நீங்கள் அதாவது சாதாரணமாக நம்ம சொல்கிறத விட சில விஷயத்த ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது தான் அதோட பவர் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். இது வந்து நான் தொடர்ந்து நம்ம வீடியோவில் சொல்லிகிட்ருக்கேன். ஒரு விஷயத்த செய்கிறீங்கன்னா அதை தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். சில விஷயங்களை நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம செய்யும் போது ஃபஸ்ட் டைம்லேயே அதோட ஆன்சருங்கிறது நமக்கு காமிக்கும். என்னோட நம்மளோட நம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு பவர் கொண்டது. அந்த நம்பிக்கையோட சில விஷயங்களை ஆத்மார்த்தமாக நம்ம செய்யும் போது அது நமக்கு வெற்றிகளை மட்டுமே கொடுக்கும் அப்படிங்கிறது துளி கூட டவுட் இல்லைங்க. அதனால் மனசார நம்பிக்கையோட எந்த விஷயமாக இருந்தாலும் செய்யுங்க. இன்னைக்கு வளர்பிறை சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறனால மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. முக்கியமான நாட்கள் பல திருப்பு முனைகளை பல பேர்த்தோட லைஃப்பில் ஏற்படுத்தும். அதனால தான் முக்கியமான நாளை மிஸ் பண்ணாதீங்க, முக்கியமான கிழமைகளை மிஸ் பண்ணாதீங்க, முக்கியமான நட்சத்திரங்களை மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். முக்கியமான நாட்கள் பல வகையான சேஞ்சஸ் கொண்டு வரும். கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து அனுபவபூர்வமான பல விஷயங்கள், sithargal, குறிப்புகள்லாம் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பிடிச்சிருந்தா மட்டும். சரிங்களா? இந்த தகவலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you so much.